நேயர்களே, இந்த வாரம் சந்தை வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம். பூச்செடி பூச்செடியெல்லாம் பாருங்கள், விலை கம்மியாக இருக்க கொடுக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். ரோஸ் எல்லாம் வந்து எண்பது ரூபா, மூணு எடுத்தால் இரநூறுவா சொல்கிறாங்க. விலை கம்மி பண்ணி கொடுப்பாங்க, வந்து வாங்கிக்கலாம். வாங்க எல்லோரும் வாருங்கள். வெள்ளிக்கிழமை சந்தை வாரம், இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வாரச்சந்தை வெள்ளிக்கிழமை பல்லாவரம், அதாவது பல்லவபுரம் சொல்லுவாங்க. பல்லவபுரம் என்னாலே பழைய இது நினைவுகள் வரும். அதெல்லாம் அப்படியே தொன்று தொட்டு வராங்க. இங்கே வந்து பூச்செடிகள்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க.
அரும்பி எவ்வளோம்மா?
ஒரு ஆப்பிள் மரம்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எழுச்ச மரம் மரம்லாம் வச்சுருக்காங்க. எலுமிச்சை மரம், தென்னங்கன்று, துளசி, கருந்துளசி, கத்திரி, இங்கே பாருங்கள் ரோஸு எல்லாமே இருக்குது. என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். ஓகே நேயர்களே, இங்கே பாருங்க, எல்லாம் வந்து வாங்குறாங்க. பாருங்க, எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நேயர்களே பாருங்க, பூவெல்லாம் ரோஸ் எல்லாம் இருக்குது, செம்பருத்தி எல்லாம் இருக்குது. நேயர்களே, பூ செடிக்கு தேவையான தொட்டிகள்லாம் பாருங்கள், விதைகள்லாம் விற்கிறாங்க பாருங்கள். அப்புறம் விதையெல்லாம் வாங்கலாம், எல்லா விதைகளும் இருக்குது. பூ செடி தொட்டியெல்லாம் இருக்குது. வார வாரம் சந்தை. என்ன பூச்செடி வேணுமோ அந்த பூச்செடி ஏற்ற மாதிரி உங்களுக்கு தொட்டி எல்லாமே இருக்குது, வந்து வாங்கிக்கலாம். பூச்செடி பாருங்கள்,
ரெண்டு எடுத்துக்கிறாரு, நூற்றி ஐம்பது ரூபா. சாத்துக்கொடி.
மல்லிகை செடி ஐம்பது ரூபான்னு சொல்கிறாரு. ஆனால் க வெளில விற்கிது கம்மியாக தான், ஐம்பது ரூபான்னு சொல்கிறாரு.
ரோஸ் மல்லி, நான் இது சாதா மல்லி, ரோஸ் மல்லி.
ரோஸ் மல்லிங்கிறாரு, குண்டு மல்லிங்கிறாரு, என்னன்னு தெரியல.
அது ஆங்கில போடலாமா? அதெல்லாம்
எல்லா மல்லியும் இருக்குதான், குண்டு மல்லி, ரோஸ் மல்லி.
அதெல்லாம் ஆங்கில போடலாம்.
இங்க பாருங்க, ரோஸ் மல்லி, குண்டு மல்லி,
அறுபது ரூபா அது மணி வெறிக்கட்டு கிடைக்காது. ஐம்பது ரூபா எடுத்துங்க.
குண்டு மல்லி.
அவரு பேட்டி எடுக்கிறாரு அவரு. நம்ம போட்டியா வந்துக்கிறாரு அவரு. நூறு மாமா.
இங்கே பாருங்க, சின்ன சின்ன சாமந்தி செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இருபது ரூபாய் சாமந்தி செடி, இருபது ரூபாய், இருபது ரூபாய் சாமந்தி செடி.